மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு Jio News Tamil சேனலை பாருங்க. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பள்ளி ஆண்டு விழாவை முன்னிட்டு எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஆட்டுக்கறி பிரியாணி விருந்து வழங்கிய பள்ளி நிர்வாகம். சிவகாசியில் இந்து நாடார்கள் விக்டோரியா மேல்நிலைப் பள்ளி உள்ளது. மேலும் பள்ளி வளாகத்தில் நர்சரி, மெட்ரிக், நடுநிலை, உயர்நிலை மற்றும் பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. இங்கு சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து சுமார் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளி தொடங்கி நூற்றி முப்பது வருடங்கள் நிறைவு பெற்றது. நூற்று முப்பத்து ஓராம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், அலுவலர்கள் என சுமார் பத்தாயிரம் பேருக்கு இனிப்பு லட்டுடன் ஆட்டுக்கறி பிரியாணியுடன் கூடிய கமகமக்கும் கறி விருந்து வழங்கப்பட்டது. அனைவரையும் பள்ளி வளாகத்தினுள் அமர வைத்து தலைவாழை இலை போட்டு கறி விருந்துடன் சைவ உணவு வகைகளும் அனைத்து தரப்பினர்களையும் திருப்திப்படுத்தும் வகையில் பரிமாறப்பட்டது. சம்பந்தி கறி விருந்து நடத்திய நிகழ்வு பெற்றோர்கள் உள்பட பல்வேறு தரப்பினர்களின் பாராட்டுதல்களை பெற்றுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Jio News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.